வணக்கம் திருச்சியில் கிரிக்கெட் விளையாடக்கூடிய இளைஞர்களை ஊக்குவிக்கும் விதமாக அவங்களை என்கரேஜ் பண்ணணுன்றதுக்காக திருச்சி தென்னூர் ராயல் பாய்ஸ் கிரிக்கெட் அணி சார்பாக பத்தாவது முறையாக நடத்தப்படக்கூடிய மாபெரும் கிரிக்கெட் தொடர் போட்டி வருகின்ற அதாவது இன்னைக்கு மற்றும் நாளை சனி ஞாயிறு இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நம்ம ரயில்வே கல்லுக்குழி மைதானத்தில் வச்சு நடத்துகிறோம் இதற்காக திருச்சியை சேர்ந்த முப்பத்தி ரெண்டு அணிகளை வந்து தேர்ந்தெடுத்திருக்கிறோம் இந்த முப்பத்தி ரெண்டு அணிகள்லிருந்து வெற்றி பெறக்கூடிய முதல் ஐந்து அணிகளுக்கு வந்து பரிசுகள் வழங்க திட்டமிட்டிருக்கிறோம் இதில் வந்து முதல் பரிசாக ரூபாய் பதினஞ்சாயிரம் திருச்சி ரத்னா குலப்பூரம் மருத்துவமனை சார்பாகவும் ரெண்டாவது பரிசாக பனிரெண்டாயிரம் மிஸ்டர் ராஜா முகமது சார்பாகவும் மூன்றாவது பரிசு மிஸ்டர் ஜியாவுதீன் மரியம் என்டர்பிரைசஸ் சார்பாக பத்தாயிரம் ரூபாயும் நான்காம் பரிசாக எட்டாயிரம் மற்றும் ஐந்தாம் பரிசாக ஐயாயிரம் ரூபாயும் வழங்குவதாக திட்டமிட்டிருக்கிறோம் மேலும் பங்கு பெறும் அனைத்து அணி வீரர்களுக்கும் சிறப்பு பரிசாக பதக்கம் அசாருதீன் மிஸ்டர் திருச்சி திருச்சிக்கார் சார்பாக வழங்குகிறோம் மேலும் இந்த அணி இந்த போட்டியானது விக்கி பால் இல்லை நடைபெறும் மேலும் இந்த போட்டிக்கு உண்டான டிராஃபி அனைத்தையும் கிங் ஐசிஏ மிஸ்டர் டாக்டர் பாசித் அவர்கள் வழங்குகிறாங்க மேலும் இந்த தொடரில் வெற்றி பெறக்கூடிய சிறப்பாக விளையாடக்கூடிய வீரர்களுக்கு சிறப்பு பரிசும் வழங்கப்படுகிறது மேலும் இந்த தொடர் வந்து எந்த லாப நோக்கத்துக்காகவும் நடத்தப்படலை இந்த தொடர் வந்து முழுக்க முழுக்க திருச்சியில் கிரிக்கெட் விளையாடக்கூடிய இளைஞர்களை ஊக்குவிக்கிறதுக்காகவும் அவங்களும் மேலும் மேலும் இது போன்ற தொடர்களை நடத்தி என்கரேஜ் பண்ணி இருந்து நம்மளும் ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்ற ஒரே ஒரு ரீசனுக்காக மட்டும்தான் பண்ணிட்டு இருக்கிறோம் தொடர்ந்து இதுக்கு எல்லாரும் சப்போர்ட் பண்ணணுன்னு கேட்டுக்கிறோம் இதுபோக இந்த மைதானத்தை வந்து நடத்துவதற்கு எங்களுக்கு அன்பளிப்பாக வழங்கிய திரு பால் அவர்களுக்கும் மேலும் பரிசுகள் வழங்கிய அனைத்து ஸ்பான்சர்ஸுகளுக்கும் திருச்சி தென்னூர் ராயல் பாய்ஸ் கிரிக்கெட் டீம் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் நன்றி வேற சொல்லுங்கள்